என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உன் குடும்பத்தில் கலகத்தை மூட்டிக்கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணை பற்றி பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் நடந்து விடுவதில்லை. அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் உன்னை தொடர்ந்து விடுவதில்லை. என்னதான் இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டி நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நாளும் உன்னை வந்து சேர்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் வந்து பயணிக்கின்ற இந்த தருணம், என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதை எல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். என்னதான் உன்னை சுற்றி நடக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் என உன்னை போட்டு பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கிறாயல்லவா? உனக்காக என்றும் உன்னை தேடி வருகின்ற நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பேன் என்கின்ற உத்திரவாதத்தினை உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு புரிய வந்துவிடும். அதனால்தான் பலர் என்னை நெருங்க விடாமல் உன்னை தடுத்து நிறுத்துகிறார்கள். பல தடங்கல்களை உருவாக்கி உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகியினுடைய அன்பு கிடைக்க விடாமல் செய்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் போதும் போதும் என்கின்ற நிலையில் இந்த வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இந்த பெண் செய்கின்ற வேலையை காணும் பொழுதுதான் உன் தாயானவள் எனக்கு அது மனதில் அத்தனை பதற்றத்தை உருவாக்கியது. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் செய்து கொடுக்கிறது என்பதனை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உன்னை விட்டு சென்ற பொழுது இதையெல்லாம் உணர்ந்து என் குழந்தை நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயானால் அதிலிருந்து உன்னுடைய தேவைகளும் உனக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை வந்து சேர்வதை நீ நிச்சயமாக உணர வேண்டும். வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல பதில் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. இந்த பெண் மூட்டுகின்ற கலகத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் எல்லாமும் முடிய வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இவள் என்ன நினைத்தாள், எதை உன் வாழ்க்கையில் நடத்தினாள், எந்த சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் இவள் உருவாக்கினாள் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலகத்தை மூட்டுவதுதான் எல்லோருக்கும் கைவந்த கலையாயிற்றே. அடுத்தவர்கள் வாழ்க்கையில் துன்பத்தை உருவாக்குவதுதான் எல்லோருக்கும் நிலையான வேலையாக மாறிவிட்டதே. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் புரிந்து உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து இதையெல்லாம் என் பிள்ளை சரியாக உன்னுடைய வாழ்க்கையாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு வருகின்ற துன்பங்கள் எல்லாமும் உன்னை விட்டு விலகி உனக்கான நன்மைகள் எல்லாம் நிறைவாக உனக்கு கிடைக்க என்றும் என்றென்றும் நான் உன்னோடு பயணிக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா நேரங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற சந்தோஷமான நேரங்களாக இருக்கும் என்று நாம் கனவு காண முடியாது. ஏதாவது ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை பாடாய்படுத்தி எடுக்கும் பொழுதுதான் நம் வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்கிறது என்பதே உனக்கு தெரிய வரும். இல்லாது போனால் இந்த சூழ்நிலைகளை நினைத்து நினைத்து என் குழந்தை நீ மேலும் மேலும் வருத்தப்பட்டு கொண்டுதான் இருப்பாய். எதிர்பாராத நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் சிந்தித்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நான் இருக்கிறேன் என்றும் என்றென்றும் உன்னோடு. நான் வருகின்றேன் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளோடு. நான் ஒரு பெண்ணை உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நீ உணர்ந்திடத்தான் வேண்டும். இந்த பெண் இத்தனை காலமும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னை ஆட்டுவித்ததை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? ஒவ்வொரு நாளும் உனக்கான சந்தர்ப்பங்கள் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது ஒவ்வொரு நாளும் உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வரும் பொழுது அதை எல்லவெல்லாம் உணர்ந்திட எப்பொழுதும் என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களில் இனி உன்னால் முடியாத காரியங்களும் நிச்சயமாக உனக்கு இந்த தாயானவள் என்னால் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு பெண் உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமானவள், உன் இல்லத்திற்கு அருகில் உள்ளவள். எப்படி நீ தெய்வத்தின் மீது அதிக ஈடுபாடு கொண்டிருக்கிறாயோ அதுபோல அந்த பெண்ணுக்கும் ஈடுபாடு அதிகம். எந்த தெய்வத்தை வணங்கினால் எந்த காரியத்தை சாதிக்க முடியும் என்பது அவளுக்கு நன்றாகவே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நிலையிலும் நீ இந்த தெய்வத்தை வணங்கக்கூடாது என்பதில் அவள் உறுதியாக இருக்கின்றாள். நீ எந்த ஒரு தெய்வத்தின் மீது அதிக பற்று கொண்டாயோ, உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் நீ வணங்குவது வராகி அம்மா என்னையாக இருக்கலாம், அல்லது பிரத்யங்கரா தேவியாக இருக்கலாம், முருகப்பெருமானாக இருக்கலாம், சிவபெருமானாக இருக்கலாம். அதுபோல உன்னுடைய குலதெய்வத்தை அதிக பற்று கொண்டு நீ தேடிக்கொண்டிருக்கலாம். இப்படியாக ஏதாவது ஒரு தெய்வத்தின் மீது நீ அதிக ஈடுபாடு கொண்டு வணங்கும் பொழுது அந்த தெய்வம் உன்னை தேடி வருவதை இவர்கள் தடுத்து நிறுத்த முயற்சிகள் செய்கிறார்கள். அதற்கு இவர்கள் நடத்துவது என்ன தெரியுமா? நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று கிளம்பினால் கூட வேண்டும் என்றே எதையாவது சொல்லி, வேண்டும் என்றே ஏதாவது ஒரு கலகத்தை மூட்டி அங்கே உன்னை காயப்படுத்த நினைக்கிறார்கள். உன் குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய மனநிலையை மாற்றி உனக்கு நல்லது நடத்த முடியாதபடிக்கு இவர்கள் எதையாவது செய்து விடுகிறார்கள். இப்படியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ இதையெல்லாம் பெரிதாக கண்டிருக்க மாட்டாய். ஏதோ அவர்கள் நம் மீது ஒரு வன்மத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்று நினைத்திருப்பாய். நாம் கோவிலுக்கு செல்வது பிடிக்காமல் இதை செய்கிறார்கள் என்று உனக்கு தெரிந்திருக்காது. அதுவும் குறிப்பாக நீ எந்த தெய்வத்தை வணங்கிக் கொண்டிருக்கின்றாயோ அந்த தெய்வம் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றப் போகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகுதான் இவர்கள் இது போன்ற சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு செயலை நீ செய்ய நினைக்கும் பொழுதும் அந்த செயலை நோக்கி நீ அடியெடுத்து வைக்கும் பொழுது அங்கு வேண்டும் என்றே இவர்கள் உனக்கு பல துன்பங்களையும் பல கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சார்ந்தவர்களிடத்தில் எப்பொழுதுமே தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை இவர்கள் என்ன காரணத்திற்காக இப்படி உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இந்த பெண்ணினுடைய எண்ணமானது உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நன்மைகளும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த சந்தோஷங்களும் கிடைத்துவிடக்கூடாது என்பதுதான் அவளினுடைய எண்ணம். அவளைத்தான் எல்லோரும் பாராட்ட வேண்டும். அவள் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பதாக உணர வேண்டும். மற்றவர்கள் எல்லாம் துன்பப்படுவதையும் காயப்படுவதையும் தான் என்னவென்று நினைக்க வேண்டும். இதையெல்லாம் யோசித்து இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான நன்மைகளை மீட்டெடுத்து எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை எல்லாம் உறுதி செய்திட இந்த வாழ்க்கையில் என்னாலும் உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி உன் கண் முன்னால் நிறுத்துகின்ற இவர்களிடத்தில் எப்பொழுதுமே சற்று கவனமாகவே நீ இரு. தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளையும் நீ வளர்த்து கொள்ள வேண்டாம். அடுத்தவர்கள் குடும்பத்தை கலகத்தை மூட்டி வாழ நினைப்பவர்கள் ஒருபொழுதுமே நல்லபடியாக வாழ்ந்துவிட முடியாது. அவர்களுக்கு தெய்வம் ஒருபொழுதும் நல்ல விஷயங்களை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் இனி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்கும். உன் குடும்பத்தில் கலகத்தை மூட்ட நினைக்கின்ற இந்த பெண்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் ஒருபோதும் நிறைவேறாது. இதுவெல்லாம் நிறைவேறாமல் இந்த வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இவர்களின் எண்ணம் இதுதான் என்று தெரிந்துவிட்ட பிறகு என் பிள்ளையே, நீ தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்திலும் உன்னுடைய கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்காதே. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் தேடி நீ மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இப்படியாக இந்த வாழ்க்கையில் நீ அடைகின்ற அத்தனை விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மைகளை கொடுக்கட்டும். கலகத்தை மூட்டுகின்றவர்கள் மூட்டிக்கொண்டே இருக்கட்டும். தெய்வத்தை நீ மனதார எந்த இடத்திலிருந்து நினைத்தாலும் அவர்கள் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை பெற வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் உனக்கு துன்பங்களை கொடுக்கும் பொழுது மட்டும் எதை பற்றியும் பெரிதாக யோசிப்பது கிடையாது. உனக்கு துன்பங்களை கொடுக்கும் பொழுது மட்டும் எந்த விஷயத்தை பற்றியும் அவர்கள் பெரிதாக சிந்திப்பது கிடையாது. இப்படியாக இந்த வாழ்க்கை முழுவதிலும் உனக்கு இவர்கள் கொடுப்பது என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்களினுடைய எண்ணங்களை பொய்யாக்கி இவர்களின் எண்ணங்களை அப்படியே உன் வாழ்க்கையில் நடக்க விடாமல் பொய்யாக்கி விட்டோமானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனையும் என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதாக மாறும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்த இவர்களுக்கு நிச்சயமாக இனிமேல் எந்த நன்மைகளும் நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷங்களை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வருகின்ற மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் உன்னை சுற்றி நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் இந்த வாழ்க்கையில் அப்படியே நிரந்தரமாக பலிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகளை பற்றி சிந்தித்து கொண்டிரு. இந்த பெண் அவள் செய்கின்ற விஷயங்களுக்கான தண்டனையை நிச்சயமாக பெறுவாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாறி உனக்கான நல்ல நேரம் உன்னை தொடர்ந்து வந்து எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்த தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரக்கூடிய நாட்களில் நீ இதைவிட மிகப்பெரிய நல்ல இடத்தை அடைவாய். எந்த தெய்வத்திடமிருந்து உனக்கு எதுவும் நடக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அந்த தெய்வத்திடமிருந்து அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அந்த தெய்வத்திடமிருந்து நீ பெற நினைக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக பெறுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றியும் கவலைகள் வேண்டாம். அம்மா கலகத்தை மூட்டுகின்றவளுக்கெல்லாம் சரியான பதிலடியை நிச்சயமாக கொடுக்கத்தான் போகிறேன். உன்னோடு நான் இருந்துவிட்ட பிறகு இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இவையெல்லாம் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை துன்பங்களையும் கடந்து இனி உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டதனை என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து விட்டால் போதும். நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைக்குத்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.